ஹாய் ஹாய், ஹலோ, வணக்கம். அன்பான வணக்கங்கள், மழையான வணக்கங்கள். நம்ம ஊரில் காலையிலேருந்து மழை கிடையாது. இப்போ தான் லைட்டாக ஒன்று ஒன்றா தூறல் போட்டுட்ருக்கு. நம்ம ஊர் கிளைமேட்டை பாருங்கள், தெரியுதுங்களா? இப்படி தான் இருக்குது. மாடிக்கு போயிருந்தால் நல்லா கிளைமேட்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். நம்ம வீட்டு தோட்டம் பாருங்கள், சுற்றிலும் வாழை மரம் பார்த்தீங்களா? அதை பாருங்கள், வாழைக்காய் தொங்கிக் கொண்டிருக்கிறது. வாழைப்பழம் தான் நம்ம வீட்டு வாழை மரம் பாருங்கள், வாழைப்பழத்தை இதோ பாருங்க. இது எல்லாமே வந்து பழ வாழைன்னு சொல்லுவாங்க. பாருங்க, சுற்றிலும் வாழைப்பழம் தான் இருக்குது. இந்த ஒன்று இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? அதான் ஒரு சின்ன அப்டேட் பண்ணலான்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.